ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பயிர்களில் ஏற்படக்கூடிய செம்பேன் தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செம்பேன் தாக்குதலை பற்றி நம்ம புதுசாக எந்த ஒரு பேன்கொல்லி மருந்தும் சொல்ல போகிறது கிடையாது. அதுக்கு மாற்றாக நம்ம இந்த பேன்கொல்லிக்கு எதனால் பிராட் ஸ்பெக்ட்ரம் பேன்கொல்லி வந்து கிடையாது, அதாவது மற்ற பூச்சிக்கொல்லியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலான பூச்சிக்கொல்லி வந்து கான்டாக்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் சிஸ்டமேட்டிக்காகவும் இருக்கும். அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது கான்டாக்டாகவும் ஆக்டாகவும் நேரடி தொடர்பு மூலிமா பூச்சிகள் மேலே பட்டுச்சுனாலும் பூச்சிகள்லாம் அழியும். அப்படி படலைனாலும் பயிரோட சாரை உரியும் போதோ அரித்து உண்ணும் போதோ சாகும். அந்த அளவுக்கு ஊடுருவி வேலை செய்யக்கூடியது தான் பிராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதே பேன்கொல்லி மருந்து எடுத்துட்டோம்னா பெரும்பாலான பேன்கொல்லி வந்து கான்டாக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இலைகள் வழியாக மட்டும் ஊடுருவுறதாக இருக்கும், பயிர் ஃபுல்லாகவே ஊடுருவாது. அது எதனால் அப்படின்னா பொதுவாகவே எந்த ஒரு சாருஞ்சும் பூச்சாக இருந்துச்சுனாலும் xylem Phloemனு சொல்லக்கூடிய ரெண்டு திசுக்கள்லேருந்து தான் சாறு உரியும். இதுவே இந்த பேன்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரெண்டு திசுக்கள்லேருந்து சாறு உரியறதுக்கு மாற்றாக பயிர்களில் இருக்கக்கூடிய மீசோஃபைல் அப்படிங்கிற செல்களை தான் இந்த செம்பேன்கள் வந்து உரியும். இப்போ நம்ம இந்த மீசோஃபைல் அப்படின்னா என்ன, xylem Phloem அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடிக்கு வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக பேன்கொல்லி மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். அதாவது ஓமைட் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். ஓமைட் கூடவே இசைபேன் பயன்படுத்தியிருந்தோம். அந்த வீடியோ வந்து செப்டம்பர் 24 பப்ளிஷ் ஆயிருந்து அந்த வீடியோ பார்க்காம போய் பார்த்துருவாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இலைகள்லாம் நம்ம இலைகளுக்கு பின்புறம் திருப்பி காட்டுவோம். பொதுவாகவே பேன்களுக்கு மருந்து பயன்படுத்தும் போது, அதுவும் குறிப்பாக இந்த செம்பேன்களுக்கு மருந்து மல்லிகைக்கெல்லாம் பயன்படுத்தும் போது பேன்கள் அழிஞ்சிருக்கா இல்லையாங்கிற டவுட் வந்து எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எதனாலனா அதை வந்து சுலபமாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எந்த ஒரு பேன்கொல்லி பயன்படுத்தியிருந்தோம்னாலுமே பேன்கள் செத்துருச்சுன்னா இலைகள்லேருந்து எல்லா பேன்களுமே கொட்டாது. அது எதனாலனா ஓரிரு பேன்கள் இருக்கக்கூடிய இடங்களில் தான் பேன்கள் வந்து இலைகளில் செத்ததுக்கப்புறம் இலைகள்லேருந்து உதிரும். இதுவே அதிகமான பேன்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட அளவு பேன்கள் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே பேன்கள் அப்படியே தான் இருக்கும், இவன் வந்து பேன்கள் செத்துச்சுனாலுமே. ஸோ நம்ம பேன்கொல்லி மருந்து பயன்படுத்தியதுக்கு பிறகு பேன்கள் இறந்துருச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, பேன்கள் வந்து கருப்பு நிறமாக இருக்கும். அதாவது செம்பேன்கள் எல்லாமே கருப்பு நிறமாக இருக்கும். நம்ம டச் பண்ணோம்னாலுமே வழக்கமாக உயிரோடு இருக்கக்கூடிய செம்பேன்கள்லாம் ஊறும், இலைகளில் ஓடும். இதே கருப்பாக இருக்கக்கூடிய நம்ம பேன்களை வந்து தொட்டோம்னா இலைகள்லேருந்து உதிர்ந்துடும். இதே மாதிரி அதிகமான பேன்கள் இருக்கக்கூடிய இலைகள்லாம் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இலைகளில் பேன்கள் செத்து உதிர்வதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வச்சு பேன்கள் செத்துருக்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அண்ட் இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு xylem Phloem mesophyll அப்படின்னா என்னங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே எந்த ஒரு சாரஞ்சம் பூச்சியாக இருந்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு வெள்ளை கொசுவாக இருக்கட்டும், இல்லைனா வால்பேனாக இருக்கட்டும், அஸ்வினி பூச்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சாரஞ்சம் பூச்சிகள், பெரும்பாலான சாரஞ்சம் பூச்சிகள் எல்லாமே இலைகள்லையும் தண்டுகள்லையும் இருக்கக்கூடிய xylem Phloemனு சொல்லக்கூடிய திசுக்களில் இருக்கக்கூடிய சாறு தான் உரியும். இந்த ரெண்டு திசுக்கள் என்ன பண்ணும் பயிர்கள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த xylem என்ன பண்ணும் அப்படின்னா வேர்கள் மண்ணிலேருந்து எடுக்கக்கூடிய நீர் சத்தை இலைகளுக்கு கடத்தும். அதே மாதிரி ஃபோலியம்னு சொல்லக்கூடிய இந்த திசுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா பயிர்களில் மீதமுள்ள பாகங்களான மொட்டுகளாக இருக்கட்டும், இல்லைனா பூக்களாக இருக்கட்டும், காய்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மீதமுள்ள பாகங்கள் எல்லாத்துக்குமே தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்களை இந்த ஃபோலியம் அப்படிங்கிற திசு வந்து கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இதுதான் ப்ராசஸ். இந்த ரெண்டு ஃபோலியம் xylem அப்படிங்கிற திசுக்கள்லேருந்து சாறுஞ்சும் பூச்சிகள் உரியும் போது பயிரோட வளர்ச்சி தற்காலிகமாக தடைப்படும். ஸோ இப்படி தான் வழக்கமாக நடக்கும். அதாவது வேர்கள்லேருந்து நீர் எடுக்கக்கூடிய சைலமோட சாறை உரியும் போதும் வளர்ச்சி தடைப்படும். அதே மாதிரி ஃபோலியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிருக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்களை கடத்தக்கூடிய திசுக்கள்லேருந்து சாறு பூச்சிகள் உரியும் போதும் வளர்ச்சி வந்து தற்காலிகமாக தடைபடும். இதுவே இந்த மீசோஃபைல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த செம்பேன்கள் எல்லாமே இந்த மீசோஃபைல் அப்படிங்கிற செல்லை உண்ணும். இப்போ xylem Phloem போன்ற திசுக்கள்லேருந்து சாறு உரியுது அப்படின்னா இன்கேஸ் பூச்சி பரவல் வந்து தீவிரமாகவே இருந்துச்சுனாலும் பயிர் வந்து ரொம்பவே அழியிற நிலைமைக்கு போகாது. இதுவே இந்த மீசோஃபைல் அப்படிங்கிற செல்களை இந்த செம்பேன்கள் போன்ற பேன்கள் உரியும் போது என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் பயிர் வந்து சாக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இமேஜில் வந்து தெளிவாகவே தெரியும் xylem, Phloem and mesophyll எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இலைகளுக்கு அடிப்புறம் இருக்கக்கூடிய இந்த மீசோஃபைல் செல்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இலைகளுக்கு தேவையான ஒளிச்சேர்க்கையை நடத்துறதுக்கு தான் இந்த மீசோஃபைல் செல்ஸ் வந்து உதவுது. இந்த மீசோஃபைல் செல்ஸை செம்பேன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா பயிருக்கு தேவைப்படக்கூடிய ஒளிச்சேர்க்கை வந்து நடக்காது. எப்போ செம்பேன் தாக்குதல் ஏற்படுதோ அந்த டைம்லேருந்து பேன் பரவ பரவ நாளடைவில் ஒளிச்சேர்க்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி குறைய குறைய பயிருக்கு மண்ணில் வேர்கள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த சைலமோட ப்ராசஸும் குறையும், அதே நேரத்தில் ஃபோலியமோட ப்ராசஸும் குறையும். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸுக்கும் தேவைப்படக்கூடிய மீசோஃபைல் செல்ஸோட ஒளிச்சேர்க்கை நடக்காமல் போகிறதுனால பயிரோட வளர்ச்சி ஒட்டு மொத்தமாக அழிவை நோக்கி தள்ளப்படும். ஸோ இப்போது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம எந்த ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம், அதாவது பயிர்களில் ஊடுருவி வேலை செய்யக்கூடிய பூச்சிக்கொல்லியுமே xylem Phloem வழியாக தான் பயிர்களில் ஊடுருவோம். அதாவது இந்த ரெண்டு திசுக்கள் வழியாக தான் ஊடுருவோம். இதுவே பேன்கள் என்ன பண்ணுதுன்னா மீசோஃபைல் செல்ஸை வந்து உண்றதுனால ஈவந்தோ நமக்கு வந்து பேன்கள் மருந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரமாக இருந்துச்சுனாலுமே, அதாவது ப்ராட் ஸ்பெக்ட்ரம் பேன்கொல்லி பயன்படுத்தினாலுமே அது xylem Phloem வழியாக தான் வேலை செய்யுமே தவிர மீசோஃபைல் செல்ஸில் வேலை செய்யாது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம பயிருக்கு தான் அந்த மருந்தை பயன்படுத்துறது அமையுமே தவிர ப்ராட் ஸ்பெக்ட்ரம் மைட்டிசைடு பயன்படுத்துறது மூலயமா நமக்கு வந்து இந்த மீசோஃபைல் செல்ஸை உண்ற பேன்கள் அழியாது. ஸோ அதனால தான் பெரும்பாலும் மைட்டிசைடு வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரமில் அவைலபிளாக இல்லை. அதாவது பேன்கொல்லி வந்து பயிர்களில் ஊடுருவி வேலை செய்யக்கூடிய பேன்கொல்லியாக அவைலபிள் கிடையாது. பெரும்பாலான மைட்டிசைடு வந்து கான்டாக்டாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். நம்ம ஓமைட் பயன்படுத்துகிற மாதிரியாக இருக்கட்டும், இல்லைனா மைட் ஃப்ரீ மாதிரியாக இருக்கட்டும், இல்லைனா ஒபரானாக இருக்கட்டும், இது எல்லாமே கான்டாக்டாக வேலை செய்யும். அதே மாதிரி ஸ்டொமக் ஆக்ஷனாக வேலை செய்யும். இப்போ இது எல்லாமே இன்னொன்று ஒரு சில பேன்கொல்லி எல்லாம் இப்போது மைட் ஃப்ரீ எடுத்துக்கிட்டாலும் சரி, மெஜிஸ்டர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த பேன்கொல்லி எல்லாம் டிரான்ஸ்லைமர் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து பயிர்களில் ஊடுருவாது, அதுக்கு மாற்றாக சரியாக இலைகளுக்கு பின்புறம் மட்டும் ஊடுருவுற அளவுக்கு இந்த மருந்து வந்து தயாரிக்கப்பட்டிருக்கும்.
அண்ட் நம்ம சொல்லிருக்கக்கூடிய மெஜிஸ்டர் மைட் ஃப்ரீ மட்டும் கிடையாது, ஒபெரானுமே அந்த மாதிரி தான். இந்த மூணு மருந்துகளுமே இலைகளுக்கு அடிப்புறம் சென்று பேன்கள் அழிகிறதுக்கு ஏற்ற அளவு மட்டும் வேலை செய்யும். பயிர்களில் மொத்தமாக ஊடுருவாது. அதுமாதிரி ஒமைட் வந்து கான்டாக்ட் தான். ஒமைட் வந்து பயிர்களில் இலைகளில் ஊடுருவக்கூடியது கிடையாது. ஸோ இலைகளுக்கு பின்புறம் நேரடியாக மருந்து மேலே பட்டால் தான் பேன்கள் அழியும். அண்ட் இன்னொன்று, முடிஞ்ச அளவு பேன்கொல்லி பயன்படுத்துகிறவங்க கான்டாக்டாக வேலை செய்யக்கூடியதாவோ இல்லைனா டிரான்ஸ்லைமர் ஆக்ஷன் இலைகளுக்கு அடிப்புறம் மட்டும் சென்று வேலை செய்யக்கூடியதாகவோ பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் டுமாரோ வந்து மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய பித்தப்பை பூச்சி தாக்குதல், அதாவது கால்மிச் தாக்குதல் பற்றிய வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகும். அதாவது இந்த கால்மிச் தாக்குதல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மல்லிகை செடியில் இருக்கக்கூடிய மொட்டுகளை தான் இந்த கால்மிச் வந்து சேதப்படுத்தும். அதாவது வெள்ளை நிறமாக வரக்கூடிய பூக்கள் எல்லாமே பிங்க் கலரில் தென்படும். அப்படி பிங்க் கலரில் தென்படக்கூடிய பூக்கள் எதுவுமே மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ஏதுவாக இருக்காது. அதோட மார்க்கெட்டபிலிட்டியே கெட்டுரும். அண்ட் இதன் மூலம் மகசூல் சேதம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் அந்த கால்மிச்சு தான். ஸோ இந்த கால்மிச் தாக்குதலை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து டுமாரோ பப்ளிஷ் ஆகும். அண்ட் நம்மளோட சேனல் நேமுக்கு கீழே வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ப்ரொஃபைலோட லிங்க்கும் இருக்கும். கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் நம்மளோட செகண்டரி சேனலான Agri grow shorts சேனலோட லிங்க்கும் சேனல் நேமுக்கு கீழே இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எதனாலலாம் நம்ம இந்த சேனலை ரெகுலராக பப்ளிஷ் பண்ணுற வீடியோஸோட இம்பார்ட்டண்ட்டான போர்ஷன்ஸை வந்து அந்த சேனலில் ஷார்ட்ஸாக பப்ளிஷ் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது புதிய விவசாயிகளுக்கு ஷார்ட்ஸ் வந்து போய் சேரும். அவங்க வந்து ரீடைரக்ட் ஆகி முழு வீடியோவை இந்த சேனலில் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம அதில் ஷார்ட்ஸாக பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலியமாக அந்த ஷார்ட்ஸ் வந்து புதிய விவசாயிகளுக்கு போய் சேரும். ஸோ செகண்டரி சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாயிகள் வந்து புதிய விவசாயிகளாக இருந்தீங்கன்னா, இதே மாதிரி தொடர்ந்து விவசாயம் வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.